arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். விஜயை நம்பி போன ஆதவ் அர்ஜுனாவுடைய நிலைமை இன்னைக்கு வந்து அதோகதி ஆயிருச்சு. விசிகாவினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அவரை இடைநீக்கம் பண்ணிட்டாங்க 6 மாத காலத்திற்கு. அதாவது விஜய் அவர்களை முத முதல்ல அரசியல் களத்துல இவர் இப்படிதான், இவரை நம்பி போனா நமக்கு சரிப்படாதுங்கிற முடிவை முத முதல்ல எடுத்தவர் seeman அவர்கள் தான். அன்னைக்கு seeman அவர்கள் எடுத்த முடிவு இன்றளவும் விஜய் அவர்கள் குறித்து சரியா இருந்துகிட்டு இருக்குங்கிறதையும் நாம் இந்த இடத்துல கவனிக்கணும். கூடவே இந்த சம்பவத்திற்கான பின்னணி என்ன, இதுல seeman அவர்களினுடைய கணிப்பு எந்த அளவுக்கு சரியா இருந்திருக்கின்றத நாம் இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அம்பேத்கர் எல்லாருக்குமான தலைவர் என்ற புத்தகத்தை வெளியிடக்கூடிய நிகழ்வு நடைபெற்றது. வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் சார்பா, அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான். ஆனா இதற்கு பின்னணியிலிருந்து செயல்பட்டது தவெக தலைவர் விஜய் அவர்கள். என்னங்க சொல்றீங்க, விஜய் அவர்கள் புத்தகத்தை வாங்கி கொடுத்தாரு அவ்வளவுதானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அந்த ஒட்டுமொத்த நிகழ்ச்சியுமே விஜய் அவர்களே ப்ரொமோட் செய்வதற்காக நடத்தப்பட்டது மாதிரி தான் நடந்துச்சு. அதை நாம தெளிவா பார்த்திருப்போம். ஸோ சீமானுடைய கணிப்பு சரியானது எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நாம கொஞ்ச காலம் அப்படியே பின்னோக்கி போகணும். முத முதல்ல seeman அவர்கள் தான் விஜயை எக்ஸ்போஸ் பண்ண ஒரு அரசியல் தலைவர். குறிப்பா விஜய் அவர்கள் seeman அவர்களை நேரடியாக பல முறை சந்தித்து அவர்கிட்ட இருந்து பல இன்புட்ஸை வாங்கியிருக்காரு. அதாவது நான் அரசியல் களத்துக்கு வரப்போறேன், என்ன பண்ணா சரியா இருக்கும், நான் என்ன பண்ணணும், மாநாட்டுக்கு என்ன பண்ணணுங்கிற மாதிரி பல விஷயங்கள் seeman அவர்கள்கிட்ட இருந்து தனிப்பட்ட முறையில கேட்டு தெரிந்து கொண்ட நபர் தான் விஜய் அவர்கள். ஸோ இப்படியாக சீமானிடமிருந்தே பல விஷயங்கள் தெரிந்து கொண்டு பிறகு முதல் மாநாட்டிலேயே சீமானுக்கு எதிராக பல கருத்துக்களை பதிவிட்டு சீமானை வந்து கேலி செய்யும் விதமாக அதே மாநாட்டிலேயே பேசியிருந்தாரு. இப்பதான் seeman அவர்களுக்கு விஜய் அவர்கள் குறித்தான ஒரு ரியலைஸ் பண்ற பார்வை ஒண்ணு உருவாயிருக்கும் அந்த சமயத்துல. ஏன்னா என்னடா இது, நம்ம கிட்ட வந்து தனிப்பட்ட முறையில சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டு சந்திச்சு இந்த மாதிரி நம்ம கிட்ட இருந்து பல விஷயங்களை தெரிஞ்சு கொண்டு இன்னைக்கு கடைசியில நம்மளே வந்து அங்க கிண்டல் செய்யக்கூடிய அளவுல இவருடைய பார்வை இருக்கு அப்படின்னா, அந்த மாதிரி சந்திப்புகள் நடந்த போதே வந்து பாத்தீங்க அப்படின்னா seeman அவர்களும் விஜய் அவர்களும் ஒரு கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற செய்தி தான் ஊடகங்கள்ல பலவும் பேசப்பட்டது. குறிப்பா இரண்டு பேருமே ஒரு மாற்று சித்தாந்தம் பேசுறாங்க. விஜய் அவர்களுடைய கருத்து என்னன்னு தெரியாது, விஜய் அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறது வெளிப்படையா இன்னும் சொல்லல, அது மாநாட்டிற்கு முன்பே. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தெள்ள தெளிவா seeman அவர்கள் விஷயத்த சொன்னாங்க, விஜய் அவர்கள் கூட கூட்டணி கிடையாது, நாங்க தனித்து தான் நின்று களமாடுவோம், எங்களுடைய பாணி இதுதான் அப்படிங்கிற மாதிரி. அதாவது விஜய் அவர்களுடைய மாநாட்டிற்கு முன்பாகவே விஜய் அவர்களுடைய கூட்டணி சரிப்படாது அப்படின்னு சொல்லி ஒதுங்கிய நபர் seeman அவர்கள். ரொம்ப தெள்ள தெளிவா வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல அவர் எடுத்த முடிவு பல அரசியல் விமர்சகர்களால் பாராட்டப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்நாளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அதற்கு சான்றாக அமைஞ்சிருக்கு. இப்படியாக அந்த மாநாட்டுக்கு முன்பாகவே seeman அவர்கள் விஜயை ஓரம் கட்டினார். அதற்கப்புறம் அந்த மாநாட்டுல பகிரங்கமா விஜய் அவர்கள் என் கூட கூட்டணிக்கு வர்றவங்க வாங்க, நாங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு தரோம்னு சொல்லி அழைப்பு விடுத்ததுக்கு பின்னாடி இன்னொரு விஷயத்தையும் விஜய் அவர்கள் ரொம்ப சைலண்டா வந்து மூவ் பண்ணாங்க. அந்த மாநாட்டிற்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வருவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தாங்க. குறிப்பா வந்து காங்கிரஸ் கூட இது ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதும் விஜய் அவர்கள் சைமல்டேனியஸா பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த தகவல் எல்லாமே முன்கூட்டியே seeman அவர்களுக்கு தெரிஞ்சுதான் இவங்க கூட நம்ம எந்த விதமான டச்சுமே வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தள்ளியே வந்து seeman அவர்கள் விலகிட்டாங்க. ஸோ இப்படியான சூழல்ல காங்கிரஸ் கூட நம்ம கூட கூட்டணி வச்சுக்கலாம், ஏற்கனவே காங்கிரஸ்ல நம்ம அகில இந்திய இளைஞரணி தலைவர்லாம் நம்ம கேட்டிருந்தோம் அந்த சமயத்திலேயே, அப்ப இப்போ நமக்கு காங்கிரஸ் கூட டச் இருக்குன்ற நம்பிக்கையில தான் விஜய் அவர்கள் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த மாநாட்டிற்கு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் வரல, யாருமே வரல. அப்படி இருக்கும்போது இன்னொரு விஷயம் தெள்ள தெளிவா தெரிஞ்சது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரசும் விஜய் அவர்களை கிட்டத்தட்ட கழட்டி விட்ட ஒரு சூழல் தான் நடந்தது முதல்ல. இப்படியாக காங்கிரசுக்கு பின்னாடி அடுத்து யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை இருக்கும்போது விஜய் அவர்கள் தரப்புல சொன்னாங்களோ இல்லையோ, ஊடகங்கள் மற்றும் பல அரசியல் விமர்சகர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, திமுக ஊழல் கட்சின்னு சொல்லியிருக்காரு, ஆனா அதிமுக குறித்து பேசல. இப்படியான கருத்து உருவாக்கங்கள் வந்த போது அப்ப நிச்சயமா விஜய் அவர்கள் அதிமுக கூட கூட்டணி போவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. அதற்கு ஏற்றாற் போல் பலருமே வந்து அதிமுக விஜய் அவர்கள் சேர்ந்தார் அப்படின்னா ஒரு துணை முதல்வர் பதவி கொடுப்பாங்கன்ற மாதிரியும் சொல்லப்பட்டது. ஆனா அப்பவும் seeman அவர்கள் ஒரு கருத்தை வந்து உறுதியாக சொன்னாங்க. ஒருவேளை விஜய் அவர்கள் நீங்க திமுகவை திட்டிட்டு அதிமுக கூட கூட்டணி போனீங்கன்னா திமுக ஊழல் கட்சினா அதிமுகவும் ஊழல் கட்சின்னு சொல்லி நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம். இப்ப நீங்க எந்த அளவிற்கு வந்து திமுகவை திட்டிட்டு அதிமுகவை நீங்க பாராட்டிட்டு போறீங்க அப்படின்னா, நீங்க திட்டமிட்டு அதிமுகவின் ஊழல் நீங்க வந்து மறைக்கிறீங்களா? திமுகவை திட்டுறதுக்கு நாங்க இருக்கிறோம், அதிமுகவை நாங்க சம தராசு வச்சு எதிர்ப்போம், உங்களை மாதிரி கூட்டணிக்காக இது மாதிரி வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசாம நாங்க மறைஞ்சு போக மாட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. இதை வந்து சூதாரித்து கொண்ட அதிமுக வந்து விஜயை நம்ம பக்கம் சேர்த்தா நமக்கும் சேர்த்து 4 அடி விழும் அப்படின்றதுனால விஜய் அவர்களும் வந்து ஓரங்கட்டுறாங்க. இப்படியாக அதிமுகவினுடைய கதவுகளும் விஜய்க்கு சாத்தப்படுகின்றன. ஸோ இதெல்லாம் போக கடைசியாக அவர்கள் அடைக்கலமான தரப்பு தான் விசிகா. எப்படியாச்சும் திமுகவுடைய கூட்டணியிலிருந்து விசிகா வெளியே கொண்டு வந்துடணும், இவர்களினுடைய தலைமையில விசிகாவை ஏற்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல திட்டங்கள் வந்து தாவைக்காவினர் தரப்பினர் போட்டுட்டு இருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாக தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இவர்களுடைய பக்கம் இறங்கி பல வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அதுல ஒரு விஷயம்தான் இந்த புத்தக வெளியீட்டு விழா. இப்படியாக அந்த புத்தக வெளியீட்டு விழால ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசிய கருத்துகள் அந்த விசிகாவினுடைய தலைமையா இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களுடைய கொள்கைக்கு மாறாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அங்க வந்து திமுக எதிர்த்து பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல பல விஷயங்களை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேச, அது வந்து அந்த கூட்டத்துல பங்கேற்ற நிர்வாகிகள் பலரும் கைது ரசிச்சிருந்தாலும் திமுக தலைமை திருமாவுக்கு வந்து பல அழுத்தங்களை கொடுத்திருப்பாங்க போல. இப்போ சமீபத்துல அவர் வந்து ஒரேடியே கட்சியை விட்டு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்காரு. இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனாவுடைய நிலைமை அப்படிங்கிறது தாவேக்கால போயிட்டு எனக்கு ஏதாச்சும் பதவி கொடுங்க அப்படின்னு கேட்கிற இடத்துல தான் அரசியல் களத்துல இருக்கு. இப்படியாக விஜய் அவர்களை நம்பி அரசியல் களத்திற்கு சென்றவர்களின் நிலைமை வந்து வரிசையா இப்படிதான் இருந்துட்டு இருக்கு.
இந்த மாதிரியான சிக்கல்களுக்குள்ள நாம எக்காரணத்தை கொண்டு மாட்டிடக்கூடாது. விஜயினுடைய அந்த குழப்பவாத அரசியலை ஆரம்ப காலத்திலேயே கண்டறிந்து இதுல இருந்து விலகி நின்ற ஒரு அரசியல் தலைவர்னா seeman அவர்களை சொல்லலாம். ஸோ இப்படியாக seeman அவர்கள் அன்றே கணித்து செய்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது இன்றளவும் சரியாக தொடர்கிறது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவேளை விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள் இன்றைக்கு ரொம்ப சரியாக அமைந்து, இன்றைக்கு வந்து விஜய் அவர்களினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் ரொம்ப சரியாக அமைந்து அரசியல் களத்தில் தெளிவாக பயணிச்சுட்டு இருக்காரு அப்படின்னா இவ்வளவு நேரம் seeman அவர்கள் சொன்னதெல்லாம் தப்புங்கிற மாதிரி ஆயிரும். ஆனா களம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. இங்க seeman அவர் செய்ததுதான் சரி அப்படிங்கிறதான் விஜய் அவர்களுடைய இப்போ சமீப காலத்தை அரசியலாக இருக்கட்டும், இல்லை இத்தனை நாட்களாக செய்த விஷயங்கள் நமக்கு வந்து உறுதிப்படுத்துது. ஒரு பெரிய உச்சபட்ச நடிகர் ஒருத்தர் வந்து அரசியல் களத்துக்கு வர்றாரு அப்படின்னா அவர் கூட போட்டி போட்டு எங்க கூட கூட்டணிக்கு வாங்க, எங்க கூட வாங்கன்ற மாதிரி கேட்கக்கூடிய அந்த டிமாண்ட் பாலிடிக்ஸ் தான் அதிகமா இருக்கும். ஆனா இப்ப விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் வருகையை பொறுத்த அளவுல seeman அவர்கள் அவரை ஒதுக்கியதிலிருந்து யாருமே வந்து கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடுற இடத்துலயே இல்லை. நீங்க வந்து எங்களுக்கு வேண்டாம், நாங்க கூட்டணி இல்லை, எங்க கூட வேணாம், நீங்க அங்க போங்கன்ற மாதிரி தள்ளி தள்ளி விடக்கூடிய ஒரு பாலிடிக்ஸ் நடந்து வந்துட்டு இருக்கு. இப்போ விசிகாவை பொறுத்தளவுமே ஆதவ் அர்ஜுனா அவர்களினுடைய இடைநீக்கம் அப்படிங்கிறது ஒரு முற்று முழுதாக இதுக்கு அந்த கூட்டணிக்கு ஒரு முற்றுக்கட்டை போட்டதாக இருந்தாலும் ஆரம்ப காலகட்டத்திலே திருமா அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. விஜய்க்கு வந்து அரசியல் தெளிவு இல்லை, கூட்டணி குறித்து எங்க பேசணும்னு தெரியல, எப்படி வந்து கூட்டணி அழைப்பு விடணும்னு தெரியலங்கிற மாதிரி மாநாட்டிற்கு பின்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கேயுமே ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு புகைச்சல் தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த விஷயங்கள்லாம் தாண்டி திருமா அவர்களும் அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள போவதாக செய்திகள்லாம் வெளியானது. திருப்பி அவரும் வந்து இல்ல கலந்து கொள்ள போவதில்லைங்கிற செய்தியை உறுதிப்படுத்தினதுக்கு பின்னாடி ஆதவ் அர்ஜுனா சேர்ந்துக்கிட்டாரு. இப்ப கடைசியில பார்த்தா அவருடைய நிலைமையும் பதவி இல்லாம வீட்டுல இருக்க வேண்டிய நிலைமையாயிருச்சு. ஸோ விஜய் அவர்களை நம்பி அரசியல்ல வந்து கூட முடிவெடுத்து அவர் கூட பயணிக்க தொடங்கினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு சிறந்த உதாரணமா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி என்ன விஜய் கிட்ட சிக்கலா இருக்கும்னு சொல்லும்போது நம்ம முதல்லயே சொன்னோம், seeman அவர்களை சந்தித்து அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் விஜய் அவர்கள் நடத்தினார் அப்படிங்கும்போது அதுலேயே seeman அவர்கள் தெரிஞ்ச விஷயம் அப்படிங்கிறது நம்ம கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையை பேசிக்கிட்டு அந்த சமயத்திலேயே காங்கிரஸ் கூட விசிகா கூட எல்லாம் விஜய் ஒரு அரசியல் கணக்கு போட்டிருக்காரு. அதை சீமானிடமே அவர் கேட்டிருக்காரு. இதை seeman அவர்களும் பொது வழியில பேட்டிகளையும் சொல்லியிருக்காங்க. என்கிட்ட வந்து தம்பி விஜய் கேட்கிறாப்புல, அண்ணா காங்கிரஸ் கூட போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்பவே seeman அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம பேசக்கூடிய கொள்கை தமிழ் தேசிய கொள்கை. அப்போ நம்ம கிட்ட கூட்டணிக்காக பேசும் பொழுது ஓகே புதுசா வர்றாங்க, கொள்கை தெளிவு பெருசா இல்லைன்னாலும் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு பாப்புலாரிட்டி இருக்கு, அது கூட நல்லது பண்ணு நினைச்சு வர நமக்கு வந்து ஏத்துக்கலாங்கிற மாதிரி ஆரம்பத்தை நான் கூட நினைச்சேன்றதான் seeman அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனா காங்கிரஸ் கூட போனா நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிறத நேரடியாக விஜய் அவர்கள்கிட்ட seeman அவர்களே கேட்டிருந்தாங்க. காங்கிரஸ் கூட போனா நம்ம நாட்டுக்கு என்ன கிடைக்கும், காங்கிரஸ்னால இந்த மண்ணுக்கு என்ன பயன் விளைவிக்க போகுது அப்படின்னு சொல்லி நானே விஜய் கிட்ட கேட்டேன். அதற்கு தம்பி அவர்கள் பார்த்துக்கிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதற்கு அப்புறமா தான் seeman அவர்கள் விஜய முழுவதுமாக துண்டிக்கிறாரு. கூட்டணியெல்லாம் நமக்கு செட் ஆகாது, நீங்க காங்கிரஸ் கூடயே விசிகா கூடயே போங்க, அப்படி நீங்க போனீங்கன்னா நீங்க எங்களுக்கு கொள்கை எதிரி ஆயிருவீங்க. அப்படி கொள்கை எதிரியாக அது என்னுடைய தம்பியா இருக்கக்கூடிய விஜய் அவர்களே வந்தாலும் நாங்க தீவிரமா எதிர்ப்போம் ஒரு சிக்னலா கொடுத்திருந்தாரு முந்தைய பேட்டிகள்ல. அது வந்து எந்த அளவிற்கு சீமான் அவர்களுடைய கோபமும் எதிர்ப்பும் இருப்பும் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் நமக்கே ரொம்ப தெளிவா ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கோம். களத்துல இன்றளவும் வந்து சரிக்கு சமமா விஜய் அவர்களை வந்து ஒரு அரசியல்ல அடுத்த கட்ட நிலைக்கு போகாம தேக்க நிலை அடைய வச்சிருக்கிறது சீமான் அவர்களுடைய அந்த முதல் முதல்ல ஒரு பேச்சு தான். கொள்கை இல்ல ஒரு குழப்பவாதி அப்படிங்கிறத ஒரே ஒரு மேடை பேச்சின் மூலமாக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் புரிய வச்சிருக்காரு சீமான் அவர்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் எது எப்படி இருந்தாலும். இப்ப இன்னும் அடுத்த கட்டமா விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கு 2026 தேர்தல் அப்படிங்கிறது. நிச்சயமா நம்ம தேர்தல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட்டணி அப்படிங்கிறதும் அத்தியாவசியமாகுது. விஜய் போன்ற கட்சியினருக்கு நாம் தமிழர் கட்சியினர் தான் தனித்து வந்து களம் கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ எப்படி இருந்தாலும் அடுத்த கட்ட நகர்வாக விஜய் அவர்களுக்கு எந்த மாதிரி முன்னெடுக்க போறாங்க, அதுலயும் சீமான் அவர்களுடைய கொள்கை மற்றும் அவருடைய கோட்பாடுகள் அதுல எந்த அளவுக்கு இன்டர்ஃபியர் பண்ண போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இது போன்ற பல்வேறு அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.